என்ன மக்களை, இன்னைக்கான எபிசோடில் தரமான சில சம்பவங்கள்லாம் இருக்க போது அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கனியக்காவை போட்டு பொழந்து எடுத்திருக்காப்புல. ஏன் அப்படின்னா ரூல்ஸை வந்து மதிக்காத காரணத்தினால. இன்னொரு பக்கம் விக்ரம், விக்கல்ஸ் விக்ரம் இப்படிப்பட்ட ஒரு ஆளா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை பற்றி விசாரிச்சிருக்காரு. அதுக்கடுத்தா திவாகர் ஆல்ரெடி இந்த தகுதி தராதரம் அதை பற்றியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்து திவாகரை போட்டு பொழந்து எடுத்துருப்பாப்புல அந்த எபிசோடில். ஸோ அதெல்லாம் நல்லாவே நமக்கு ஞாபகம் இருக்குது, ஓகேவா. ஆனால் இப்போ கூட அந்த ஆள் அப்படியே இருக்காரு அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் திவாகரையும் போட்டு பொழந்து எடுத்திருக்காப்லையா. அதுக்கப்புறம் அரோரா அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாராட்டு, பார்வதிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் செருப்படி வந்து விழுந்திருக்கு. அண்ட் சாண்ட்ரா அன்கோ வந்திருக்காங்களே அவங்களுக்கும் செருப்படி விழுந்திருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் கனி, ஓகேங்களா. நேத்திக்கு வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்ட கனி அவர்கள் வந்து ஜெயிலுக்கு வந்து போயிருந்திருக்கணும். அவங்க ஆக்சுவலாக வந்து போகல, சரிங்களா. ஏன் அப்படின்னா நான் பிக் பாஸ் கிட்ட கேட்கணும், பேசணும், இவங்க சொல்கிற காரணத்தெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது, என்னாலாம் போகவே முடியாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ட்ரிகர் ஆகி ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டில் ஒரு மூணு மணி நேரம் கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜெயில் உடையெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட அவங்க உள்ளரவே வந்து போகவே கிடையாது. அதுக்கப்புறம் கேப்டன்சி டாஸ்க் வந்து வருது அப்படின்றதுக்காக செட்டப் எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. குறிப்பாக அந்த தொங்கிட்டுலாம் வந்துருந்தாங்க இல்லையா, அந்த செட்டப் போடுறதுனால ஜெயிலில் இருந்த ஆட்களை கூட வந்து உள்ளர போங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அது வரைக்குமே திவாகர் இருக்கார்ல, அந்த மனுஷன் போய் ஜெயிலில் தான் உட்காந்துட்டு இருந்தாரு. ஆனால் கனி வந்து போகவே கிடையாது. கேட்டால் பிக் பாஸை வந்து கேட்கணும், பிக் பாஸை வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான், அதாவது நைட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனி அவர்கள் வந்து ஜெயிலுக்கு வந்து போயிருந்தாங்க. ஸோ இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸாலும் நீங்கள் ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஜெயிலுக்கு போகணுமா போகக்கூடாதா? போயிருக்கணும். நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டு அங்கிருந்து உங்களோட நியாயத்தை நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அது கரெக்டாக வந்துருந்துருக்கும். இல்லை இல்லை எனக்கான நியாயம் வந்து கிடைச்சே தீரணும், நான் பிக் பாஸ் கிட்ட பேசியே தீரணும் அப்படின்னா ஓகே, உங்களுக்கான நியாயம் கிடைக்கட்டும், பிக் பாஸ் கிட்ட பேசுங்க. ஆனால் பிக் பாஸ் தான் முன் வரவே இல்லையே. சபரிநாதன் கிட்ட சொல்றாரு, ஏங்க ரெண்டு பேரும் ஜெயிலில் அடைச்சிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சபரிநாதன் போய் கேட்குறாப்புல, அக்கா போக்கா ஜெயிலுக்கு அப்படின்னா, இல்லை இல்லை என்னால் முடியவே முடியாது, எனக்கு ரெண்டில் ஒன்று தெரிஞ்சு ஆகணும், நான் பிக் பாஸ் கிட்ட கேட்டே ஆகணும், பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லி கனி அக்கா மறுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ரோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி கிட்ட இருக்க போது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, rule is a rule for everyone. Okay, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அட்ரஸ் பண்ணுங்க. யாருக்கிட்ட அட்ரஸ் பண்ணணும்? பிக் பாஸ் கிட்ட அட்ரஸ் பண்ணுங்க. ஆனால் பிக் பாஸ் வந்து ரெஸ்பாண்டே பண்ணல. ஒரு விஷயம் தப்பாக நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நானே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அவர்கள் எத்தனையோ தடவை வந்து இந்த சீசனில் வந்து சொல்லியிருக்காப்புல. பட் அப்படி இருந்தும் கனி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணி நேரம் வந்து அவங்க ஜெயிலுக்கே போகாமல் இருந்தது ஒரு பெரிய குற்றம், ரூல் பிரேக். ஸோ இதனால் விஜய் சேதுபதி வச்சு செஞ்சிருக்காப்லையா.
ஏன் போல, எதுக்காக போல அப்படின்ற கேள்விகள்லாம் எழும்பியிருக்கான். ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய விக்கல்ஸ் விக்ரம் பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் லாஸ்ட் வீக் வரைக்கும் வேறு மாதிரி ஒரு முகத்தில் வந்து இருந்தார். பட் இந்த வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு முகத்துக்கு வந்து மாறி இருக்கார். ஓகே, ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார வந்து ஒரு சில ஆட்கள் வந்து இந்த மாதிரி மாறுறது சகஜம்தான். ஆனால் அந்த மாறுதல் அப்படிங்கிறது வந்து கிராஜுவலாக இருக்கும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறுவாங்க. இப்போது அமைதியாகவே இருந்த ஆட்கள் வந்து ஒரு சில கேள்விகளை மட்டும் அடுத்தடுத்த வாரங்கள் எடுத்து வைப்பாங்க. அதுக்கு அடுத்த வாரம் அதிகமான கேள்விகளை வந்து எடுத்து வைப்பாங்க. அதுக்கு அடுத்த வாரம் ஒரு சின்ன சண்டை போடுவாங்க. அதுக்கு அடுத்த வாரம் பெரிய சண்டையாக போடுவாங்க. அதுக்கு அடுத்த வாரம் பெரிய பெரிய சண்டையாக வந்து போடுவாங்க. அதுக்கு அடுத்த வாரம் வந்து அவங்களாவே சண்டையை உருவாக்குவாங்க. இப்படி தான் வந்து கிராஜுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மூமெண்ட் வந்து நடந்துகிட்டே வந்து இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு சாட்டர்டே எபிசோட்லையும் சண்டே எபிசோட்லையும் விஜய் சேதுபதி வந்து அவங்களுக்கான இன்ட்டை வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அந்த இன்ட்டை வச்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும், என்ன மாதிரி பேசணும், எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஹவுஸ்மேட்ஸ் வந்து புரிஞ்சுப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கிராஜுவலாக தான் வந்து வரும். ஆனால் நம்ம பார்க்கக்கூடிய விக்ரம் இருக்கார்ல, டூ எக்ஸ்ட்ரீம் டூ எக்ஸ்ட்ரீம். இந்த பக்கம் பார்த்தா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக நல்லவனாக இருக்காப்புல, ஓகேங்களா, லாஸ்ட் வீக் வரைக்கும். இப்போ பார்த்தாக்கா டூ எக்ஸ்ட்ரீமாக கெட்டவனாக வந்து இருந்துட்டு இருக்காப்புல. கெட்டவன் மீன்ஸ் இஷ்டத்துக்கு வந்து பாடி லாங்குவேஜ் வந்து யூஸ் பண்ணுறாப்புல, மார்க்கிங் பண்ணுறாரு, ஒரு மாதிரிலாம் ஒரு மாதிரி சவுண்டெல்லாம் விடுறாருங்க. அது வேற லெவலில் வந்து இருக்குது, ஓகேங்களா. பார்க்குறதுக்கு அது ரசிக்கும்படியாக இருந்தாலும் நான் அவர்கிட்ட இருந்து இந்த விஷயத்தை வந்து எதிர்பார்க்கல. ரியலாக நான் சொல்கிறேன், இந்த வீட்டுக்குள்ளே ஒர்த்தான ஒரு பர்சன் அப்படின்னா அது விக்ரம் தான் அப்படின்னு நிஜமாகவே நான் எத்தனையோ நாள் நினச்சிருக்கேன். ஏன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு யாருக்குமே டைட்டில் வின் பண்ணுறதுக்கான தகுதியே கிடையாது அப்படின்லாம் நானே நிஜமாகவே நினச்சிருக்கேன். அண்ட் நிறைய வீடியோக்கள்லாம் சொல்லியிருக்கேன். அப்படி வந்து பார்த்த ஒரு விக்ரமை இப்படி பார்க்கறதுக்கு என்னால் முடியவே இல்லை. நிஜமாக நிறைய பேர் நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்க. திவ்யாவை வந்து பொழந்து எடுத்துட்டாப்புல, பார்வதியை வந்து அடித்து ஓட விட்டாப்புல, எல்லாம் ஓகே தான். பட் அப்படிப்பட்ட ஒரு ஆளை இப்படி பார்க்கறதுக்கு எனக்கு வந்து சத்தியமாக விருப்பம் இல்லை. அதுவும் சடனாக இப்படி ஒரு மாற்றம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறதுனால அதை ஏற்றுக்கவே முடியல. மேபி இனி வரும் காலங்களில் ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றின ஒரு டிஸ்கஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் சேதுபதி கொண்டு வந்திருக்காப்புலன்னா, இந்த வீடு ரெண்டு எக்ஸ்ட்ரீமை பார்த்துருக்கு. ஒன்று, எப்போதும் கத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பார்வதி லாஸ்ட் வீக் அமைதியாக இருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் எப்போதும் அமைதியாக இருக்கக்கூடிய விக்ரம் பயங்கரமாக கத்தி இந்த வாரம் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடு ஒரு விஷயத்தை மாற்றுது, ஓகேங்களா, மாறுதலை கொண்டு வருது. ஆனால் அதை எப்படி நம்ம கையாளுறோம் அப்படிங்கிறதுல தான் அந்த சுவாரஸ்யமே வந்து இருக்குது. அதுதான் அந்த ஆட்டத்தோடைய முதல் முக்கியமான ஒரு காரணமே. ஓகே, எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க பிக் பாஸ் அப்படின்னா டாஸ்க்கு, தலைவர் போட்டி, டெய்லி ஒரு டாஸ்க் வைப்பாங்க, வீக்லி ஒரு டாஸ்க் வைப்பாங்க, அவ்வளோதான், அது செம ஃபன்னாக இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசி யோசிப்பாங்க. பட் அதில் விஷயம் மனம். நீங்கள் எவ்வளோ ப்ரெஷர் வந்தாலையும் எவ்வளோ காமெடியாக இருந்தாலையும் என்னதான் மக்கள் உங்களை போட்டு அடித்து உடைக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் தன்னிலை மாறாமல் இருக்கீங்களா அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ அந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் அவர்கள் டோட்டலாக சேஞ்ச் அவுட் வந்து ஆயிருக்காரு. ஸோ அதை பற்றின ஒரு பெரிய டிஸ்கஷன் வந்து பார்த்திங்கன்னா இருக்கான். ஸோ அதனை தொடர்ந்து இன்னொரு முக்கியமான விஷயம் திவாகர், ஓகேங்களா. திவாகர் வந்து ஆல்ரெடி இந்த தகுதி தராதரம் என்ன மீன் பண்ணுறீங்க திவாகர் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீக் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சிருப்பாப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி.
ஸோ அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப இந்த ஆள் வந்து மறுபடியும் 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 வந்து பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகளை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது, உனக்கு வந்து தகுதியே இல்லை, மறுபடியும் அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வினோத் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து நீ பிரவீனோட சொந்தக்காரன் தானே, நீ பிரவீனோட சொந்தக்காரன் தானே, நீ பிரவீனோட சொந்தக்காரன் தானே அப்படின்னு கேட்குறது. திவ்யா கிட்ட போய் லவ் ப்ரொப்போஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் வந்து நீ எந்த ஊர் எந்த தெருவு அப்படின்னு கேட்குறது. ஸோ இது எல்லாமே எதை குறிக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக கேஸ்ட்டை பற்றி தான் அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அகைன் அண்ட் அகைன் ஆரம்பத்துலேருந்து நிறைய பேர் இந்த மாதிரி வந்து இருக்காங்க. இவ்வளோ டாக்ஸிக்கான பீப்புள்ஸ் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் சத்தியமாக இந்த சீசனில் எதிர்பார்க்கல. ஆனால் அவ்வளோ கேவலத்துலையும் உச்சத்தில் வந்து இருக்காங்க. உண்மையாலுமே நான் சொல்கிறேன், இல்லை அப்படி காட்டப்படுதான்னு எனக்கு வந்து தெரியல. எல்லாருமே well educated. Vijay Parvathi well educated, Kamrudeen அவ்வளோ சூப்பராக இங்கிலீஷ் பேசுகிறார். நிஜமா அவர் வந்து தமிழே ஒரு மாதிரி தட்டு தட்டு மாதிரி தான் பேசுகிறார், ஆனால் இங்கிலீஷ் அவ்வளோ சூப்பராக பேசுகிறார். அப்போ அவர் நல்ல வெல் வெல் எஜுகேட்டட், ஐடியில் இருந்திருக்காருங்க அவர். ஓகே, திவாகர் டாக்டரு. இவங்கெல்லாம் வந்து கேஸ்ட்டை பற்றி எவ்வளோ இதாக பேச முடியுமோ அவ்வளோ பேசுகிறாங்கன்னா, பார்வதி வந்து சுபிக்ஷாவோட மேட்டரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்வதி எப்படி பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி. அவளுடைய புத்தியை காமிச்சிட்டா, அவள் எங்கேருந்து வரான்னு காமிச்சிட்டா, மீனவ பொண்ணு அப்படின்ற மாதிரி இந்த சமுதாயத்தில் வந்தா அப்படின்றத காமிச்சிட்டா காமிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பேசியிருப்பாங்க. அதே மாதிரி கமருதீனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசியிருப்பாப்புல. சரி ஓகே, இவங்கெல்லாம் ஐடி பீப்புளாக இருக்காங்க, டி டெலிவிஷன் வந்து இருக்காங்க, மீடியா வந்து இருக்காங்க, அது ஓகே. இந்த பக்கம் டாக்டர் டாக்டர் பிபிடி இருக்கார்ல திவாகர், அந்த ஆள் வந்து பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டுங்க. இப்போ பிரவீன்ராஜ் கூட வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் ஆனதுக்கப்புறம் நிறைய இன்டர்வியூஸ் வந்து கொடுத்துருக்காரு. நிஜமாகவே அவர் மனசுக்குள்ளே அந்த புத்தி வந்து இருக்குது, நிறைய இடங்கள் அதை வந்து வெளிப்படுத்துறாரு, எங்களுக்கெல்லாம் ரொம்ப சங்கட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஏற்புடையதே கிடையாது. ஸோ அதை பற்றி அவர் கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணியே தீரணும். விஜய் சேதுபதி பார்ப்போம் அட்ரஸ் பண்ணுறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது ஆரம்பத்துலேருந்து விட்டு வச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. அது என்னைக்காவது வெட்டி எரியணும், அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். இல்லை மக்களுக்கு அது வந்து தப்பாக போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரி, இதை ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அடுத்தது அரோராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான பாராட்டு. ஏன்னா உங்கள் மேலே ஒரு அக்யூசேஷன் வைக்கும்போது அதுக்கான ரிப்ளையை நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா அதுக்கு நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. உங்கள் மேலே ஒரு அக்யூசேஷனை வச்சதுக்கப்புறம் நீங்கள் அமைதியாகவே இருந்தீங்க அப்படின்னா ஆமாம் நான் பண்ணேன் அப்படின்றதுக்கான அர்த்தம் அது. ஓகேவா? ஸோ அப்போ அரோரா வந்து நேற்றுக்கு ஒரு விஷயத்தை வந்து டீல் பண்ணாங்களே, அது ஒரு கரெக்டான ஒரு விஷயம். பட் எனி how நிஜமாவே லைவ்ல அவங்க கையை இப்படி இது பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத காட்டல. பட் அதுக்கப்புறம் தான் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கத்துனாங்க. ஓகே, ஸோ அதுக்கு வந்து ஒரு குறும்படம் போட்டால் நல்லாயிருக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், சோசியல் மீடியா முழுக்க பார்வதியை பயங்கரமாக அடித்து உடைக்கிறாங்க. ஓகேவா? அது உடைக்கட்டும், நான் வந்து இல்லைன்னா சொல்லலை, பொழந்து எடுக்கட்டும்ன்ற நான். ஏன் ரெட் கார்டு கொடுத்து எல்லோ கார்டு கொடுத்து கூட வெளியே அனுப்புங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவங்க பேசியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கேரக்டர் அசாசினேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு பெண் அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பழைய போட்டியாளர்கள் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசிகிட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும்பா. நான் ஒரே ஒரு கேள்வி தான் வந்து கேட்குறேன். நம்ம இந்த சீசன் ஆரம்பிக்கும் பொழுது அரோரா சிங்க்லர் உள்ளர வரும்போது என்ன பேசிகிட்டு இருந்தோம்? இவங்களெல்லாம் உள்ள பிக் பாஸ் சீசன் நைனுக்குள்ளே விட்டுருக்கீங்க, இவங்க யார், என்ன பண்ணிட்டு வந்திருக்காங்க, ஆதிரை ஒரு ஒரு நாமினேஷன் பாஸில் வந்து பேசியிருப்பாங்க. நாமினேஷன் நடக்கும்போது இவங்கெல்லாம் என்ன வேணாலும் பண்ணிட்டு உள்ளார வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி, அப்போது நம்மளும் லிட்ரலாக வந்து அரோரா அவர்களை வந்து கேரக்டர் அசாசினேஷன் தான் பண்ணியிருக்கோம். இந்த பொண்ணு இப்படி தான் பலூன் அக்கான்னு பேர் வச்சிருக்கு, அதுக்கு எப்படி பலூன் அக்கான்னு பேர் வந்துச்சு தெரியுமா, இது இந்த இந்த மாதிரி ஒரு கேரக்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான், துஷார் கூட எப்போ பார்த்தாலும் சுற்றிட்டு இருக்கு, அதுக்கு அதுக்கப்புறம் துஷார்கிட்ட என்னென்னமோ வந்து பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நம்மளும் தான் கேரக்டர் அசாசினேஷன் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அப்போது நம்மளை நம்மளும் திட்டணும். ஸோ இதுலேருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து ஒருத்தர் வந்து எர்லியராக ஜட்ஜ் பண்ணுறது மிகப்பெரிய தப்பு. ஸோ அவங்களுடைய ரியல் லைஃப் என்ன அப்படின்றது தெரியாமல் பண்ணுறது தப்பு. பர்சனல் வேறு, கேம் வேறு. அவங்க என்ன தான் கேமுக்குள்ளே இருந்தாலும் சில பர்சனல் திங்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. இதே சாண்ட்ராவும் பிரஜனும் பண்ணும்போது ஏற்றுக்கிற நம்ம அரோராவும் துஷாரும் பண்ணதை நம்ம என்னால் ஏற்றுக்க முடியவில்லை. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது அரோராவை ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம பார்த்துட்ருக்கோம், சாண்ட்ராவையும் பிரஜன் அவர்களையும் ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுக்கான ரீசன் வந்து இவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அவங்க கல்யாணம் பண்ணல. சாண்ட்ரா அவர்கள் சீரியல் ஆக்ட்ரஸ்ஸு, இவங்க வந்து பலூன் அக்கா. ஸோ இந்த கண்ணோட்டம் நமக்குள்ளேயே இருக்கிறதுனால தான் அந்த கேரக்டர் அசாசினேஷனை பற்றி நம்ம அதிகமாக பேச வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். வெரி சிம்பிள், அவ்வளோதான். அந்த புத்தி நமக்குள்ளேயே இருக்குது அப்படின்னு சொல்ல வரேன். அதாவது உங்களுக்கு இருக்கா இல்லையான்லாம் தெரியல மக்களே, எனக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால் நான் I'm I feel same on my okay. So அதை மட்டும் நான் வந்து சொல்லி விளக்கம் கொடுத்துக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் நடக்க போகுது. ஸோ இதை பற்றி தான் நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.